Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் புதுசாக வரப்போகிற சீரியல் ராகுல் ரவி அண்ட் கேபி இவங்க ரெண்டு பேர் பேர் பண்ணி பண்ணுற சீரியல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து அடிக்கடிக்கு ஷேர் பண்ணுறாங்க. இங்கே ராகுல் ரவி நின்றுருக்காரு. அவரோட அந்த ட்ரெஸ் காஸ்டியூம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் பையன் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியலை, வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது லுக் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம கேபி ஷேர் பண்ணதும் ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் பொண்ணோட லுக் மாதிரி தான் இருந்துச்சு. என்னடா இவங்க மூணு பேரோட பிக்கை வந்து ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? எஸ், ரீசெண்டாக நம்ம மூணு ஈரமான ரோஜாவை சீசன் 2ஓட சிஸ்டர்ஸ் மூணு பேரும் ஒன்றா மீட் பண்ணி சந்திச்சு ஃபன் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ வந்து ரீசெண்டாக ஒரு குட்டி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். "எ டே வெல் ஸ்பெண்ட்" அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்க மூணு பேருமே அக்கா தங்கச்சிங்களா ஈரமான ரோஜாவை சீசன் 2ல் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. ரொம்ப நாள் வரைக்குமே இவங்க தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் லாஸ்ட் தங்கச்சியை வந்து மாற்றினாங்க, லாஸ்ட் கொஞ்சம் முன்னாடி தான். அதுக்கப்புறம் வேற ஒரு நடிகை வந்தாங்க இவங்கள ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி. ஆனால் இவங்களோட பாண்டிங் வந்து ஒரிஜினல் சிஸ்டர்ஸ் மாதிரி ரொம்பவே அழகான ஒரு பாண்டிங். பாருங்களேன், சீரியல் முடிஞ்சு இவ்வளோ நாள் கழித்து கூட மூணு பேரும் வந்து ஒன்றா யாரோ ஒருத்தவங்களோட வீட்டில் வந்து மீட் பண்ணி ஃபன் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அதோட வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த combo மறுபடியும் கிடைக்காதுடா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான மூணு சிஸ்டர்ஸ். இதில் கேபி அண்ட் ஸ்வாதி ரெண்டு பேருமே சன் டிவி சீரியலில் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க தங்கச்சி கேரக்டர் பண்ணுறவங்க வந்து தெலுங்கு சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க.